இறைவன் அப்படிங்கிற தத்துவமானது மிகப்பெரியது, அளவிட முடியாதது, பேராற்றல் உடையது. அதை உணர்ந்தவர்களுக்கு மட்டுமே அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அப்படிப்பட்ட அந்த உண்மையை தெரிந்து கொள்வதற்கு எனக்கு இந்த மனித பிறவியை கொடுத்து, சிந்திக்கின்ற ஆற்றலை கொடுத்து என்னை உணர்ந்து கொள் என்பதற்காக ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தந்த இறைவனுக்கு நான் நன்றி செலுத்த வேண்டும். நன்மை நடந்தாலும் தீமை நடந்தாலும் அது எம்பெருமான் ஈசன் விதித்தது அப்படின்ட்டு போறதுதான் உத்தமம். ஞானிகளாகட்டும் சித்தர்களாகட்டும் எது நடந்தாலும் அவங்களுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லாத மாதிரியே போய்கிட்டு இருப்பாங்க. காரணம், அவங்க எல்லாத்தையுமே உணர்ந்தவர். எதுவும் நம்மால் ஆவது இல்லை அப்படிங்கிறத நல்லா உணர்ந்தனாலதான் இந்த உலகப்பற்றுகள்ல இருந்து அவங்க விலகியே இருந்தாங்க. இதுக்கும் எனக்கும் சம்பந்தமே இல்லைங்கிற மாதிரி இயற்கையை கவனித்து கொண்டு மட்டும் இருந்தார்கள். ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கணும். நம் மூச்சு காற்றை, நம் பிராணனை நாம் கவனிக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த ரகசியத்தை புரிஞ்சுக்கிட்டு அதற்கான பயிற்சிகளில் ஈடுபடும் போது கட்டாயமா நம் இறைவனுக்கு நன்றி செலுத்துவோம். ஏன்னா அவ்வளவு பேர் ஆற்றல், எப்படி இந்த பிரபஞ்சம் தோன்றியது, அதில் நான் எப்படி வந்தேன் அப்படிங்கிற ரகசியத்துக்கெல்லாம் ஒருவன் தேடி கற்றுக்கொள்ளும் பொழுது, தெரிந்து கொள்ளும் போது இருக்கின்ற ஆனந்தமானது அலாதியானது அப்படிங்கிறத யாருனாலையும் மறுத்து பேச முடியாது, தவிர்க்கவும் முடியாது. வினை அப்படிங்கிறது உனக்கு விதிக்கப்பட்டது நடந்தே தீரும். நீ செய்கின்ற பூஜையாலோ புனஸ்காரங்களாலோ அல்லது மற்றபடி பரிகாரங்கள் செய்வதாலோ உனக்கு விதிக்கப்பட்டதிலிருந்து நீ தப்ப முடியாது.
அல்லோ
நல்லா தெரிஞ்சுக்கணும், நமக்கு என்ன விதிக்கப்பட்டதோ, உனக்காக என்ன வினை எழுதப்பட்டதோ அது உன்னை வந்து அடைந்தே தீரும்.
அது.
இறைவனை சரணடைவதற்கு கூட இறைவனின் அருள் தேவை அப்படிங்கிறதுனால ஒருவேளை இறைபக்தியில நீங்க ஈடுபட்டிருந்தீங்கன்னா அந்த கருணை பார்வையை உங்கள் மீது வைத்த அந்த இறைவனுக்கு நன்றி செலுத்துங்கள்.